எல்லாரும் உங்கள் போகிற வழி இடம் இருக்குது. ஆனால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டை தேடி போயிட்டுருக்கேன். ஏன் ரொம்ப நேரமாக ஆயிட்டுன்னா, நேற்று நான் ரொம்ப நேரமாக நான் சுற்றிக்கிட்டு ஸ்கூல் போயிட்டு இருந்தேன். இங்கே என்னாச்சு, டிராஃபிக்கு ஆக்சிடென்ட்டு சும்மா அடிக்குது. அவன் என்ன ஆக்சிடெண்ட்டாக பண்ணுறான், என்ன போக மாட்டேங்குது, என்ன வழி இங்கேருந்து ரெண்டு போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வந்தாச்சு. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணி போயிடலாம். ஸோ அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஐயோ ஓ ஓ காய்ஸ் பேசிக்கிட்டே வண்டி நேராக கொண்டு போய் கொடுத்துருவேன். ஏன்னா வண்டி ரைட்டாக பிரேக்கு தொட்டே வந்தாது. ஏதாவது ஃபஸ்ட்டு பிரேக்கு தொட்டாலே கொஞ்சம் சரிசாக இருக்கும். ஸோ அதனால் தெரியுது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது இந்த மாதிரி வண்டியே ரொம்ப ஆறுன்னு அடிச்சிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு. கொஞ்ச தூரத்து வண்டி திருப்பினாலே பயங்கர டென்ஷன் ஆகும். டென்ஷன் ஆக்கிட்டு அப்புறம் ரைட்டு திருப்பி ஓட்டிட்டான். ஏன்னா ரைட்டு பிரேக்கு தொட்டாவே வந்துடாது. ஸோ அதெல்லாம் நான் பாஸ் பண்ணி கொடுக்கணும். நல்லா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வண்டி சரியாயிட்டு போயிட்டுருக்கு. ஓ விளாத விளாத போய்க்க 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 ஆக்சிடென்ட்டு ரொம்ப ஆகிட்டுங்க. ஏதாச்சும் ரொம்ப கிடைக்கணும்னா இன்னைக்கு முடிச்சிட்டு, இன்னைக்கு நம்ம முடிஞ்சிடுச்சு. புதுச்சேரி வந்தாச்சு. எப்பா சாலாரம் வந்தாச்சுப்பா. இறங்கி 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 எல்லாம் இறங்குங்க, எல்லாம் இறங்குங்க கைஸ். ஓகே கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் வந்துட்டோம். வீடியோ பிடிச்சி, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா வீடியோக்கு லைக்கை போட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் வீடியோ இது இல்லைங்க. ஸோ உங்களுக்கு பஸ்ஸு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் ஹார்ட்டு தட்டி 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 சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ். எல்லாத்தையும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். So okay, bye bye.